ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்க மூன்று முறை அந்த பிஎல்ஓ போவாங்க. பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து மூணு தடவை போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு ஆள் இல்லைன்னா ரெண்டாவது தடவை போவாங்க, அப்புறம் அப்படியே இல்லைன்னா மூணாவது தடவை போயிட்டு ஃபார்ம் ஆகுங்க. ஆனா உண்மை நிலைமை நம்ம எல்லாருக்குமே தெரியும். பல இடங்களில் பல வீடுகளில் ஒரு தடவை கூட விசிட் பண்ண, இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
ஒரு தடவை கூட போகல.
ஒரு தடவை கூட பண்ணல. இப்ப உதாரணத்துக்கு என்னுடைய வீட்லயே வந்து வரல, எங்க அப்பா தான் போய் ஃபார்ம் வாங்கிட்டு வந்தார். இப்ப அந்த குடும்பத்துல யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அந்த ஃபார்ம், அவங்களுடைய ஓட்டர் ஃபார்ம் நீங்க கொடுத்துட்டீங்க, எனுமரேஷன் ஃபார்ம், அதுல இவர் இறந்து விட்டார் அப்படின்னு சும்மாவே எழுதினால் போதுமா, அல்லது அவங்க டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டு நீங்க அந்த ரெக்கார்ட் பண்றீங்களா? இதை நான் ஸ்பெசிஃபிக்கா கேட்கறதுக்கு காரணம், இப்ப எங்க ஆபீஸ்லயே ஒருத்தர் அவர் இப்ப டிராஃப்ட் ரோல செக் பண்றாரு, அவர் பேர் இருக்கு, அவர் மனைவி பேரு எல்லாருமே இருக்கு, அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் இறந்து விட்டதாக இருக்கு, ஆனால் அவர் உயிரோட இருக்காரு. இதுல நிறைய பேர் இப்ப என்ன சொல்றாங்க, இந்த கரெக்ஷன் ப்ராசஸ் போட்டா நமக்கு ஓட்டு இல்லாம போயிடுமோ, அதனால வேண்டாம், இருக்கிற பேரை வச்சுக்கிட்டே இருந்துருவோம் அப்படின்னு இருக்காங்க. கடலூர்ல என்எல்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் புவனகிரியில இருக்கு, எட்நூத்தி அறுபத்தி ஏழு பேரை டெலீட் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு போலிங் ஸ்டேஷன்ல நீங்க எவ்வளவு வாக்காளர் இருந்துட போறாங்க?
ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் இருப்பாங்க.
ஆமா, ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கிட்டா கூட இதுல வந்து அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த எட்நூத்தி அறுபத்தி ஒரு பேர் அங்கேருந்து மாறி இருக்காங்கன்னா எங்க மாறி இருக்காங்க? இந்த எஸ்ஐஆர் வந்த பிறகு நீங்கள் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட ரியாக்ஷன் இருக்குல்ல, ஒரு கோடி போலி வாக்காளர் பேர் நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது அவங்களுக்கே வந்து நாளைக்கு வந்து வில்லங்கமா போய் முடியும். ஏன்னா நீங்க இந்த ஒரு லட்சம் ஒரு கோடி பேர்ல எத்தனை பேர் உங்க வாக்காளர் இருக்காங்க, தொண்ணூத்தி ஏழு லட்சத்துல எத்தனை பேர் உங்க வாக்காளர்களா இருக்காங்க அப்படின்றது நீங்க நிர்ணயிக்க முடியாது. ஆனா இனி வந்து இந்த அரசியல் கட்சிகள் தான் இவர்களை தேடி போகணும். நிறைய பேர் தானா மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது குறைவாக தான் நடக்கும். அது கிரவுண்ட்ல நடக்கும்.
கிரவுண்ட்ல அது நடக்குதா சார்? நடக்குது.
கிரவுண்ட்ல எஸ்பெஷலி டிஎம்கே தான் இதுல வந்து ரொம்ப அக்ரஸிவா இறங்கி ஆரம்பத்துல இருந்து அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வேலை செஞ்சிருக்காங்க.
வணக்கம், இது அரண்செய், நான் ஹசீஃப். இன்று நம்மோடு தி இந்து பத்திரிகையில் பணியாற்றக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் டி சுரேஷ்குமார் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எஸ்ஐஆர் நடவடிக்கை முடிந்து டிராஃப்ட் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியல் வெளியிட்டது பிறகு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது அப்படின்றது, இதற்கு முன்னர் பீகார்ல நடைபெற்ற அந்த எஸ்ஐஆர் நடவடிக்கை, அதற்கு பின்னர் வெளியான அந்த டிராஃப்ட் ரோல், அதுல அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டதற்கு எழுந்த அந்த அதிர்ச்சி இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சத்திற்கு எழவில்லையோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது பர்சனலா. இந்த அஞ்சு ஆறு மாசத்துல நம்ம இதுக்கு பழக்கப்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி கூட தோணுது. ஏன்னா அறுபத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க, அடுத்து ஒரு தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்படுவாங்க, அடுத்து ஒரு ஒரு கோடி பேர் நீக்கப்படுவாங்கன்ற மாதிரி நம்ம பழக்கப்பட்டோமா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. என்னுடைய கேள்வி என்னன்னா, நேற்றைய தினம் த ஹிந்து பத்திரிகையில வெளியான ஒரு மிக முக்கியமான ஒரு ஆர்டிகிள், அதுல இந்த டிராஃப்ட் பட்டியல் வெளியிடப்பட்டது தொடர்பாக பல்வேறு விஷயங்களை நீங்க குறிப்பிட்டு பேசியிருக்கிறீங்க. அதுல ரொம்ப குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, சில குறிப்பிட்ட இந்த போலிங் ஸ்டேஷன்ஸ்ல நீக்கப்பட்டவர்கள்ல எல்லாருமே வந்து இறந்தவர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருந்தது. நீங்க அதை எப்படி பார்க்கிறீங்க?
இது வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருக்கு. எஸ்பெஷலி நம்ம டேட்டா டீம் பண்ணது வந்து ரொம்ப ஒரு ரெவலேஷனாகவும் இருக்கும். அது வந்து ஒரு நிறைய தகவலை வந்து அது சொல்லுது. அது போக ஒரு அதிர்ச்சி தகவக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, நீங்க வந்து இப்ப இருக்க ஆன்கோயிங் எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல இது வரைக்கும் வெளியீடு செய்யறது அந்த தகவல் படி நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகப்படியான நீக்கம் இருக்கிறது. அதாவது பதினைந்து விழுக்காடு கிட்டத்தட்ட வந்து பேரை நீக்கிட்டாங்க.
அதுல ஒரு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் அவங்க சொல்றது இறந்து விட்டார்கள் அப்படின்னு. மீதி இருக்கிறதுல ஒரு அறுபத்தி ஏழு லட்சத்துக்கு மேல வந்து அந்த இடத்துல இல்லாம அவங்க வேற இடத்துக்கு மாறி விட்டார்கள், எங்க இருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் டூப்ளிகேட் என்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் சொல்றாங்க. ஸோ இதை வச்சுதான் தொண்ணூத்தி ஏழு லட்சம் அப்படின்றது. பீகார்ல முதல்ல அறுபத்தஞ்சு லட்சம் சொல்லும் போது நாடு முழுவதும் ஒரு பெரிய ஒரு அதிர்வு ஏற்படுத்துது. பிறகு ஒரு இருபத்தி ஒரு லட்சம் பேர் அதுல சேர்க்கப்பட்டாங்க, அந்த ஃபைனல் ரோல்ஸ்ல சே சேர்க்கப்பட்டாங்க. இப்ப இதுல வந்து என்ன ஒரு குரூஷியல் பேட்டர்னா, இதுல வந்து அவங்க வந்து இப்ப எலெக்ஷன் கமிஷன்ல முதல்ல வந்து அவங்க சொன்னது ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்க மூன்று முறை அந்த பிஎல்ஓ போவாங்க, பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து மூணு தடவை போவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு ஆள் இல்லைன்னா ரெண்டாவது தடவை போவாங்க, அப்புறம் அப்படியே இல்லைன்னா மூணாவது தடவை போயிட்டு ஃபார்ம் ஆகணும். ஆனா உண்மை நிலைமை நம்ம எல்லாருக்குமே தெரியும், பல இடங்களில் பல வீடுகளில் ஒரு தடவை கூட விசிட் பண்ணல. இதுதான் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
ஒரு தடவை கூட போகல.
ஒரு தடவை கூட பண்ணல. இப்ப உதாரணத்துக்கு என்னுடைய வீட்லயே வந்து வரல, எங்க அப்பா தான் போய் ஃபார்ம் வாங்கிட்டு வந்தார், தேடி பிஎல்ஓ எங்க இருக்காங்கன்றது பார்த்துட்டு இது பண்றாங்க. அதுல பிஎல்ஓ மட்டுமே குற்றம் சொல்ல, ஏன்னா ஒரு மாத காலம் தான் அவங்க இனிஷியலா கொடுக்கப்பட்டது. இப்ப நீங்க வந்து ஆறு மாசத்துல செய்ய வேண்டிய வேலையை ஒரே மாசத்துல ஒரு ஒரு பூத்துல ஆயிரத்தி ஐநூறு பேர் நீங்க வந்து சரி பார்க்கணும்னா அவங்களுக்கும் அது வந்து ஒரு சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்கு கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ்க்கும் அந்த பிஎல்ஓஸ்க்கும். ஸோ எல்லாரும் வந்து மக்கள் தான் அவங்க போய் தேட வேண்டியதா போயிடுச்சு. நிறைய இடங்கள்ல இதுதான் வந்து யதார்த்தம். இதை நீங்க வந்து நீங்க ரேண்டமா நீங்க ஒரு அலுவலகத்திலயோ இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச வட்டாரத்துல கேட்டீங்கன்னா கூட பல இடங்கள் வரவே இல்லை அப்படின்னு. இப்ப இவங்க சொன்ன தகவல் வந்து என்னன்னாக்கா, முதல்ல ஒரு டேட்டா ரிலீஸ் பண்றாங்க அந்த கவர்மெண்ட்ல. எப்படின்னாக்கா உங்களுக்கு டிசம்பர் பதினொன்னு அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுத்த டேட்டா. இந்த டேட்டால அவங்க சொல்றது தமிழ்நாட்டுல அன்றைய, அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வருஷத்துக்கான எத்தனை பேர் வாக்காளர் அப்படின்றால் ஒரு six point four one crore அப்படிங்கிறாங்க. இதுல இவங்க சொல்றாங்க எல்லாருக்குமே நாங்க இந்த ஃபார்மை கொடுத்துட்டோம், நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க சொல்றது கொடுத்துட்டோம்.
நூறு சதவீதம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் டிசம்பர் நாலாம் தேதி, பதினோராம் தேதி.
டிசம்பர் பதினோராம் தேதி பதினோராம் தேதி six point four one crore நாங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எனிமரேஷன் ஃபார்ம் எல்லா இடத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம் அப்படிங்கிறாங்க.
ஓ,
பிறகு அந்த அடுத்த ஒரு காலம் தான் ரொம்ப இதா இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா ஸ்ட்ரைக்கிங்கா, இதுல ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுத்த ஃபார்ம்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு திரும்ப வந்துருச்சு, இதை நாங்க டிஜிட்டைஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. Okay, hundred percent enumeration form digitised
அப்போ அவங்க சொன்னதை பத்தி பார்க்கும்போது ஆறு கோடி நாற்பது லட்சம் பேருக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அவங்க ஃபில்அப் பண்ணி திருப்பி வந்துட்டாங்க.
பண்ணி திரும்ப வந்துருச்சு, திரும்ப வந்துருச்சு, டிஜிட்டைஸ் பண்ணியாச்சுன்னு அவங்க சொல்றாங்க.
நாங்க அதை டிஜிட்டைஸும் பண்ணிட்டோம்.
ஆனா இந்த டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் ரிலீஸ் பண்ண அன்னைக்கு அன்னைக்கு வந்து அவங்க வந்து ஒரு குறிப்பா வந்து அவங்க சிஇஓ கொடுத்த பிரஸ் ரிலீஸ் சொல்றது, as on nineteen twelve twenty twenty five out of six point four one crore electors, five point four three crore electors have submitted their enumeration forms, reflecting reflecting overwhelming participation in the first phase of S I R. அதாவது ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள், ஐந்து கோடி நாற்பத்தி ஆறு நாற்பத்தி மூன்று லட்சம் வாக்காளர்கள் அவர்களுடைய எனுமரேஷன் ஃபார்மை எங்களுக்கு திரும்ப தந்து விட்டார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஓவர்வெல்மிங் பார்ட்டிசிபேஷன், சிறந்த பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த கேப் எப்படி வருதுன்னா, இந்த இதுல அவங்க வந்து ஒரு ஆஸ்ட்ரிக்ஸ் போட்டு ஒரு சின்ன ஃபுட் நோட் போட்டிருக்காங்க.
அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த நூறு பர்சன்ட் எங்களுக்கு திரும்ப கிடைச்சி நாங்க டிஜிட்டைஸ் பண்ண ரெக்கார்ட்ல என்னெல்லாம் இருக்குன்னா, இறந்தவர்களுடைய பட்டியலும் இருக்கிறது, அந்த விலாசத்தில் இல்லாதவர்களுடைய பட்டியலும் இருக்கிறது, பிறகு அந்த விலாசத்திலிருந்து வேற எங்கேயாவது மாறியவர்கள் பட்டியலும் இதுல இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி வந்து இவங்க ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாங்கன்றது நீங்க எதை வச்சு அதை வந்து ரெக்கார்ட் பண்றீங்க? இப்ப அந்த குடும்பத்துல யாராவது ஒருத்தர் உங்களுக்கு அந்த ஃபார்ம், அவங்களுடைய ஓட்டர் ஃபார்ம் நீங்க கொடுத்துட்டீங்க, எனுமரேஷன் ஃபார்ம், அதுல இவர் இறந்து விட்டார் அப்படின்னு சும்மாவே எழுதினால் போதுமா, அல்லது அவங்க டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டு நீங்க அந்த ரெக்கார்ட் பண்றீங்களா? இதுல ஸ்பெசிஃபிக்கா கேட்கறதுக்கு காரணம், இப்ப எங்க ஆபீஸ்லயே ஒருத்தர், அவர் இப்ப டிராஃப்ட் ரோல செக் பண்றாரு, அவர் பேர் இருக்கு, அவர் மனைவி பேரு எல்லாருமே இருக்கு, அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் இறந்து விட்டதாக இருக்கு, ஆனால் அவர் உயிரோடு இருக்கிறார். இது வந்து ஒரு உங்களுக்கு ஒரு சென்டிமெண்டலா ஒரு மனிதனை பாதிப்பதுன்றது டீப்பா அஃபெக்ட் ஆகுன்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்க டிசீஸ்டுன்னு எப்படி எழுதுறீங்க? சென்னையிலேயே நடந்தது, சென்னையில இருந்தவர் ஒருத்தரை இறந்துட்டாங்கன்னு போட்டிருக்காங்க. இப்ப இந்த மாதிரி நிறைய வருது. இப்ப நமக்கு தமிழ்நாடு முழுவதும் பல செய்திகள்ல நீங்க பார்க்கும்போது, நான் இதே பூத்துல அஞ்சு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்கேன், என் பேரை இப்ப காணோம், ஆனா நான் ஃபார்ம்லாம் கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ இவர் இறந்துட்டதாக யாரு கொடுத்து இந்த தகவல் பதிவேற்றம் பண்ணாங்க? அது ஒரு குரூஷியல் பாயிண்ட். இப்ப நிச்சயமா வந்து over the last twenty years death இருக்குன்னு வச்சுங்க. ஏன்னா கடைசி எஸ்ஐஆர் உங்களுக்கு அர்பன் கான்ஸ்டியூன்சில டூ தௌசண்ட் ஃபைவ், அப்போ நிச்சயமா டெத் வந்து நிறைய இருக்கும். கோவிட் காலத்துல டெத் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது தமிழ்நாட்டுல. ஸோ அதெல்லாம் இருக்கும், நம்ம அதை டினை பண்ணல. ஆனா நீங்கள் எந்த அடிப்படையில் இதை டிஜிட்டைஸ் பண்றீங்க இந்த ரெக்கார்ட்?
நீங்க டெத்துன்னு சொல்லும் பொழுது கூட என்ன தோணுது அப்படின்னா, இந்த இருபது ஆண்டுகள்ல இறந்து போனவர்களை பற்றி அந்த குடும்பத்தினர் வந்து ஒரு ஃபார்மை சப்மிட் பண்ணி அவரை வந்து பேரை நீக்கணும் அப்படின்னு அந்த சொல்லக்கூடிய ப்ராசஸை யாருமே செய்யலையா, பெருமளவுக்கு செய்யலை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பெருமளவில் செய்யல செய்யல ஏன் செய்யலைன்னா, இப்ப நீங்க ஒரு ரேஷன் கார்டோ இல்ல வந்து ஆதார் கார்டோ அதுனாக்கா நீங்க வந்து உங்களுக்கு வந்து போய் அதை ஒரு ரீசனுக்காக நீங்க வந்து அதனால அதோட கவர்மெண்டோடைய ஒரு லிங்க் இருக்கும், பென்ஷன்னாக்கா பென்ஷன் லிங்க் ஆயிருக்கும், அதனால நீங்க போய் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுப்பீங்க. ஓட்டு தானே அப்படின்றதால நிறைய பேர் பண்றது இல்லை. இது வந்து ஒரு யதார்த்தமான ஒரு இது, நீங்களும் வந்து அந்த மேண்டேட்டா பண்றது இல்லை. ஒருவர் இறந்து விட்டால் அதை ஆட்டோமேட்டிக்கா இப்ப நீங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தோடையும் மேப் பண்ணணும், எல்லா டேட்டாலையும் மேப் பண்ணணுன்றத இவங்களும் இன்சிஸ்ட் பண்றது இல்லை. ஸோ அதோட விளைவு அதை வந்து சீரியஸா எடுத்துக்கிறது.
அப்படி கூட நம்ம அந்த இருபத்தி ஆறு லட்சத்தை புரிஞ்சுக்கலாம். நீங்க சொன்னது போல இந்த இருபது ஆண்டுகளாக செய்யாத ஒரு விஷயத்த ஒரே மாசத்துல இவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி கூட எடுத்துக்கலாம். அதுலயும் நீங்க எழுப்பக்கூடிய கேள்விகள் இருக்கு, எப்படி ரெஜிஸ்டர் பண்ணாங்க, டெத் சர்டிபிகேட்டை வாங்கினாங்களா, பார்த்தாங்களா, அந்த மாதிரியான கேள்விகள் இருக்கு. ரெண்டாவது நீங்க குறிப்பிட்டது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். டிசம்பர் பதினோராம் தேதி வெளியிட்டதற்கும் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெளியிட்டதுக்கும் இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை பற்றி பேசும் பொழுது, நீங்க ஒரு இந்த ஸ்டார் சிம்பிளை போட்டுட்டு சில கண்டிஷன் சப்ளைன்ற மாதிரி சில விஷயங்களை எழுதி வச்சிருக்காங்கல்ல, அப்போ அதுல அவங்க சொல்லக்கூடிய விஷயம் எனக்கு எழக்கூடிய கேள்வி, எல்லார்கிட்டையும் பதினோராம் தேதி சொல்றாங்க, எல்லார்கிட்டையும் கொடுத்துட்டு எல்லார்கிட்டையும் வாங்கிட்டோம், அதை டிஜிட்டைஸ் பண்ணிட்டோம், நூறு சதவீதம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. பத்தொன்பதாம் தேதி அதில் ஒரு கோடி பேர், கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் இல்ல, அந்த லிஸ்ட்ல இல்ல, அதுல அறுபத்தாறு லட்சம் பேர் ஆப்சென்ட் ஷிஃப்டட்னு சொல்லி போட்டிருக்காங்க. பதினோராம் தேதி சொன்னாங்கல்ல, இந்த ஆப்சன்ட் ஷிஃப்டட் கிட்ட எப்படி அப்ளிகேஷனை கொடுத்து எப்படி திரும்பி வாங்கினாங்க? அது அது ஒரு பொய் தானே? அது
அது பொய்ன்னு நான் சொல்ல மாட்டேன். இவங்க அதை வந்து வெளிப்படையா இன்னும் டிரான்ஸ்பரண்டா சொல்லியிருக்கணும். எந்த அடிப்படையில இப்ப பிஎல்ஓ ஃபில் பண்ணியிருக்காரா, அந்த இடத்துல வந்து ஷிஃப்டட் அப்படின்னு பிஎல்ஓ பண்ணியிருக்காரா, எந்த அடிப்படையில பண்ணார்? இப்போ நீங்க ஒரு உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு வாடகை வீட்டுல இருக்கீங்கன்னு வச்சுங்க, நீங்க ஒரு கடந்த ஒரு மூணு வருஷம் முன்னாடி அந்த வாடகை வீட்டுக்கு போயிருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி அங்க ஒரு ஓட்டர் இருந்திருப்பார்ல, அப்ப உங்களுக்கு ஃபார்ம் வந்ததா? அவங்க நிறைய வாடகை வீட்டுல ஃபார்மே கொடுக்கல. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்ச ஆட்களே வாடகை குடியிருப்பவர்களுக்கு அந்த பிளாக்ல வந்துட்டு அவங்க வந்து அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை. அப்ப அவங்களுக்கு கொடுத்தாதான் இங்க நான் இல்லைங்க, முன்னாடி ஒருத்தர் இருந்தாரு, அவர் இங்க இல்லை அப்படின்னு அவர் எழுதி கொடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ப்ரூஃப் இருக்கணும். இவங்க வந்து இப்ப பிஎல்ஓவே எழுதியிருக்காங்கன்னா டோர் டு டோர் விசிட்டே ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கல அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த அடிப்படையில நீங்க ஷிஃப்டட்னு போட்டீங்க? அப்ப அந்த இடத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்கு, ஒரு இருநூறு வீடுகள் இருக்குன்னு வச்சுக்கோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல. அப்ப அப்பார்ட்மெண்ட் செக்ரட்டரியோ இல்ல வாட்ச்மேன் சொன்னதை வச்சோ இங்க இருந்தவங்க போயாச்சுன்னு சொல்லிட்டீங்களா என்ன? சோ இந்த அறுபத்தி ஏழு லட்சம்ன்றது எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் திரும்ப வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நீங்க கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் பீரியட் இன்னும் ஒரு மாசம் கொடுத்துருக்காங்க, ஜனவரி பத்தொன்பது வரைக்கும். இப்ப இந்த டிராஃப்ட் ரோல்ல பார்த்துட்டு பேர் இல்லாதவங்க எப்படி பீகார்ல ஒரு இருபத்தி ஒரு லட்சம் பேர் திரும்ப வந்தாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் இந்த அறுபத்தி ஏழு லட்சம் முழுமையா வராது. ஆனா இதுல ஒரு கணிசமான நம்பர் வந்து மீண்டும் எலக்ட்ரல் ரோல்ல கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன் மூலமா வருவாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நீக்கம், இப்ப நீங்க ஒரே குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க, அஞ்சாவது ஓட்டர் கிடையாது, ஃபார்ம் கொடுத்துட்டு தான் சொல்றாங்க. ரெண்டாவது, நீங்க வந்து இந்த தடவை ஃபார்ம் வாங்கும்போது நீங்க வந்து அடிஷ்னல் ஐடி ப்ரூஃபும் வாங்கியிருக்கீங்க. ஏன்னா இப்ப நான்லாம் என்னோட ஆதார் கார்டே கொடுத்தேன், அப்படி இருந்தோம் என் பேரு முழுமையா அதுல இடம் படல. அதாவது என்னோட பேர் வந்து அவங்க வந்து எழுதுன ஸ்பெல்லிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பழைய ஓட்டர் ஐடி கார்டுல எப்படி தப்பா இருந்ததோ அதுதான் அதுல வந்துருக்கு. அப்ப நான் ஆதார் கார்டு கொடுத்து கேபிட்டல் லெட்டர்ஸ்ல ஃபில் பண்றதுக்கு என்ன அர்த்தம்? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம ஃபார்ம் எயிட்ல இப்ப கரெக்ஷன் போடணும். நீங்க வேணும்னா ஆமா, இதுல நிறைய பேர் இப்ப என்ன சொல்றாங்க, இந்த கரெக்ஷன் ப்ராசஸ் போட்டா நமக்கு ஓட்டு இல்லாம போயிடுமோ, அதனால வேண்டாம், இருக்கிற பேரை வச்சுக்கிட்டே இருந்துருவோம் அப்படின்னு இருக்காங்க.
அடுத்து கரெக்ஷன் ப்ராசஸ் வரப்போ
சோ இந்த ப்ராசஸ் இவங்க சரியா அவங்க வந்து அந்த டைம் இல்லாதனால அந்த பிஎல்ஓஸ் வந்து டிஜிட்டைஸ் பண்ணும் போது உங்களுக்கு ப்ராப்பரா நேம் என்டர் பண்றதோ இதெல்லாம் பண்ணாம இருந்ததுனால தான் ஒரு வீட்டுல அஞ்சு ஃபார்ம் கொடுத்தீங்க, நாலு பேர் பேர் இருக்கு, ஒரு பேர் இல்லை அப்படின்றதுக்கு இதுதான் காரணம். இப்ப அவங்க வந்து அந்த கிளைமேட் அப்ஜெக்ஷன் பீரியட் ஜனவரி நைன்டீன்த்துக்குள்ள கொடுத்து இதுல வரத்துக்கு அதிகப்படியா ஸ்கோப் இருக்கு. இன்னொரு இதுல ஒரு குறிப்பிட்டு நீங்க பார்க்கணும்னா, இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க இல்லையா, இந்த ஹிந்து டேட்டா பாயிண்ட்ல வந்து எடுத்தது, அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஏன்னா மொத்தம் இவங்க வந்து டேட்டா வந்து seventy five thousand police polling station எடுத்திருக்காங்க. போலிங் ஸ்டேஷன்னா அந்த ஸ்கூல் ஸ்கூலோ காலேஜோ எந்த இடத்துல ஒரு டிஃப்ரெண்ட் பூத்ஸ் இருக்கும், அதுல செவன்டி ஃபைவ் தௌசண்ட்ல எடுத்ததுல கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரத்தி அறுநூறு போலிங் ஸ்டேஷன்ல மட்டுமே அப்நார்மலி ஹை டிலீஷன் ரேட் அப்படின்றாங்க. அதுல ஒரு three thousand nine nought four, அதாவது மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு போலிங் ஸ்டேஷன்ல ஹை டெத் ப்ரொபோர்ஷன் காட்டுது, இறந்ததா காட்டுறாங்க. அதுலதான் இப்ப நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி நிறைய பேர் இறந்துருக்காங்க. என்ன நிறைய பேர் ஒரு சில பூத்துல இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு நூறு சதவீதம் நூறு சதவீதம் எழுபத்தைந்து சதவீதம் இந்த மாதிரிலாம் இறந்துருக்காங்க.
ஒரு சில பூத்துல நூறு சதவீதம் இறந்திருக்கிறாங்க. நீக்கப்பட்டவங்க எல்லாருமே நூறு சதவீதம் இறந்தவர்கள்.
அதே மாதிரி நீங்க ஒரு சில பூத்துல பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க உதாரணத்துக்கு கடலூர்ல என்எல்சி ஹையர் செகண்டரி ஸ்கூல் புவனகிரியில இருக்கு, எட்நூத்தி அறுபத்தி ஆறு பேர் டெலிட் பண்ணிருக்காங்க. இப்ப ஒரு போலிங் ஸ்டேஷன்ல நீங்க எவ்வளவு வாக்காளர் இருந்துட போறாங்க?
ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர் இருப்பாங்க.
ஆமா, ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கிட்டா கூட இதுல வந்து அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப அந்த எட்நூத்தி அறுபத்தி ஒரு பேர் அங்கேருந்து மாறி இருக்காங்கன்னா எங்க மாறி இருக்காங்க? அது ஒரு குரூஷியல் கொஸ்டின் ஆகுது.
சென்னையிலே நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய சேப்பாக் திருவல்லிக்கேணி தொகுதியில இருக்கக்கூடிய சிஎஸ்ஐ மோனஹன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், இதுல ஒரு எட்நூத்தி முப்பத்தஞ்சு பேர் டிலீட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஜெயகோபால் கரோடியா விவேகானந்தா வித்யாலயா அண்ணா நகர் தொகுதியில ஒரு எட்நூத்தி பதினேழு பேர் டிலீட் ஆயிருக்கு. Dwarka Das Govardhan Das Vaishnav college, DG Vaishnav college, அதுவும் அண்ணா நகர் தொகுதிக்குள்ள வரதுல ஒரு எட்நூத்தி பதினாலு பேர் டிலீட் பண்ணிருக்காங்க. அப்போ இது அன்ரீசனபிளி ஹையா எதெல்லாம் இருக்குன்றது இவங்க டேட்டா எடுத்து இனி மேட்ச் பண்ணி அதை வந்து கரெக்டா ஜஸ்டிஃபை பண்ணணும்.
கிராமப்புறங்களா இருந்தா கூட நம்ம யோசிக்கலாம் அவேர்னஸ் கம்மியா இருக்குன்னு. இப்ப நகர்ப்புறங்கள்ல இவ்வளவு பெரிய டெலிஷன் நடக்குது அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அது ஒரு இரண்டு விதமா பார்க்க முடியும். தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் விழுக்காடு வந்து சென்னையில மட்டுமே வந்து நீக்கியிருக்காங்க. ஓகே, ஸோ நீங்க வந்து ஓட்டர்ஸ் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நீங்க ஒரு பதினாலு லட்சம் வாக்காளர் சென்னையில மட்டுமே, சென்னையில இருக்கக்கூடிய தொகுதிகளில் மட்டும் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு இது பாத்தீங்கன்னா அண்ணா நகர்ல one point one eight lakh delete பண்ணிருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு மேல ஆள் இல்லை அப்படின்னு அண்ணா நகர்ல மட்டும் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்க வந்து கடந்த அசம்பிளி தேர்தலில் நீங்க அண்ணா நகர்ல எவ்வளவு ஓட்டர்ஸ் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு two point eight six lakh voters இருந்திருக்காங்க. ஓகே, அப்ப அவ்வளவு ஓட்டர்ஸ் இருந்த இடத்துல நீங்க வந்து இப்ப இன்னைக்கு பாதிக்கு பாதிக்கு மேல நீங்க டிலீட் பண்றீங்க அப்படின்னா என்ன காரணமா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அண்ணா நகர் மாதிரி பகுதியில் பிஎல்ஓக்கு ஈஸியா ஆக்சஸ் இருக்காது. வீடுகள் பெரிய பணக்காரங்கள் இருக்கிறதால அந்த இடத்துல வந்து ஒருவேளை ஆக்சஸ் இல்லாமல் அவர் வந்து ஆப்சென்ட்னு எழுதுனாங்களா, இது ஒரு சந்தேகம் தான். நான் வந்து என்னுடைய மைண்ட்ல வர சந்தேகங்களை தான் எழுப்புறேன். அதனால நீங்க வந்து ஆப்சென்ட் போட்டீங்களா?
அங்கதான் இந்த ஓட்டெல்லாம் போய் போட்டுக்கிட்டு எதுக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடிய நபர்கள் அதிகமா இருக்கலாமா?
ஆமா, யோசிக்கூடாது. ஏன்னா நீங்க பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா அண்ணா நகர் இந்த மாதிரி இடத்துல சென்னையிலேயே நிறைய தொகுதிகளில் நீங்க பாத்தீங்கன்னாக்கா actual turn out of voters ரொம்ப குறைவா தான் இருக்கும். இப்ப நீங்க போன தடவை அறுபது பர்சன்ட் நம்ம தான் அண்ணா நகர்ல போட்டிருக்காங்க. அப்போ அன்னைக்கே இவங்கெல்லாம் இல்லாம இருந்த ஓட்டர்ஸா, இல்ல இப்ப வந்து இவங்க வந்து ஆக்சஸ் இல்லாதனால அவங்க பேர் இல்லையோ, அல்லது நீங்க பாத்தீங்கன்னாக்கா பெரும்பாலும் கிராமத்துலயோ இல்ல வந்து ரிசர்வ்டு கான்ஸ்டியூன்சிஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க நம்ம பேர் ஓட்டர் லிஸ்ட்ல வரணும் அப்படின்றதுக்காக முயற்சி எடுத்துட்டு போய் அவங்க வந்து ஓட்டு போகக்கூடாது படம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல போய் நேம் எப்படியாவது இன்க்ளூட் பண்ணணுன்றது முயற்சி எடுப்பாங்க.
அது வந்து ஒரு நார்மல் ப்ராசஸ்ல அப்படி யோசிப்பாங்க சார். பட் ஆனா இந்த ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் தொடக்கத்துல இருந்தே எல்லாரும் சொல்றது, இன்னைக்கு உங்கள்கிட்ட ஓட்டு இல்லைன்னா நாளைக்கு உங்ககிட்ட குடியுரிமை இல்லை அப்படின்றத சேர்ந்து நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த புரிதல் கூட இன்னும் இவங்களுக்கெல்லாம் வந்து சேரலையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அது வந்திருக்காது. ஏன் வந்திருக்காதுனாக்கா நீங்க இப்ப பெரும்பாலும் வந்து நம்ம வந்து அந்த ஏ பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய பாப்புலேஷன் ஜாஸ்தி, அந்த அரசியல் ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாமல் தேர்தல் அரசியல் ஈடுபாடு இல்லாத கூடிய இருக்கிற அர்பன் கான்ஸ்டியூன்சில ஜாஸ்தி இருக்கும். இது உங்களுக்கு இன்டைரக்டா கூட ரிஃப்ளெக்ட் ஆகுது. இப்ப எப்படின்னாக்கா உதாரணத்துக்கு நீங்க நாற்பத்தி நாலு பட்டியலிடத்துக்கான ரிசர்வ் பண்ண கான்ஸ்டியூன்சிஸ் இருக்கு அசம்பிளில, அங்க இருக்கிற டிலீஷனும் நீங்க ஜெனரல் கான்ஸ்டியூன்சில இருக்கிற டோட்டல் டிலீஷன் பேர் எடுக்க எழுத்தப்பட்ட பேர் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம், ஒரு ஆவரேஜ் வித்தியாசம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிசர்வ் கான்ஸ்டியூன்சிஸ்ல ஆவரேஜா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கியிருக்காங்க.
நாற்பத்தி ரெண்டு ரிசர்வ் கான்ஸ்டியூன்சி ஒரு ஆவரேஜா முப்பத்தி ரெண்டாயிரம். ஜென்ரல் கான்ஸ்டியூன்ஸ்ல இந்த நம்பர் பாத்தீங்கன்னா நாற்பத்தோராயிரத்தை தாண்டுது. அப்போ உங்களுக்கு அர்பன் கான்ஸ்டியூன்ஸ்ல அந்த ஒரு விதமான ஒரு அலூஃப்னஸ் அது இருக்கதான் செய்யுது. இன்னமும் நீங்க பாத்தீங்கன்னாக்கா இருக்கதான் செய்யுது. அவங்க வந்து பெரும்பாலும் ரொம்ப ஸ்டெப் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து தெரியும் நமக்கு வந்து இதை வச்சு சிட்டிசன்ஷிப் எடுக்க மாட்டாங்கன்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா பாஸ்போர்ட் இருக்கும், மற்ற டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அதனால இதை வச்சுட்டு ஒன்றும் பெருசா இல்லை. ஒரு ஓட்டுக்காக நம்ம இவ்வளவு மெனக்கண்ணமான்ற யோசிக்கிற கும்பல் வந்து பெரும்பாலும் நமக்கு அர்பன் கான்ஸ்டியூன்சிஸ்ல இருக்கும். உங்களுக்கு ஓட்டிங் பர்சன்டேஜ் அர்பன் கான்ஸ்டியூன்ஸ்ல கம்மியாகிறதுக்கும் அது ஒரு ரீசன். ஸோ அந்த ஒரு விதமான, அதாவது பொலிட்டிக்கலி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்றது. இரண்டாவது, இந்த ஏரியாவுக்கெல்லாம் வந்து அர்பன் கான்ஸ்டியூன்ஸ்ல போராடாமே உங்களுக்கு வசதி பேசிக் அபிலிட்டிஸ் கிடைச்சிடும். அது விளிம்பு நிலை மக்களுக்கு தான் கிடைக்காதுன்னு போது அவங்க வந்து அந்த ஓட்டை வந்து ஒரு ரொம்ப ஒரு இதாக பார்த்து அதுல பேரை சேர்க்கணும் அப்படின்னு லட்சியமா பார்ப்பாங்க.
அலட்சியமாக பார்ப்பது.
ஸோ அந்த ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நீங்க அண்ணா நகர்ல இருந்து கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை அந்த கான்ஸ்டியூன்சி கேரக்டர் மாறினாலே, இப்ப நீங்க ஒரு உதாரணத்துக்கு அண்ணா நகர் மாதிரி ஒரு தொகுதியில சாந்தி காலனின்றது ஒரு காலத்துல ஃபுல்லா அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், மிடில் கிளாஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கும், ஒரு பக்கம் வந்து பங்களாஸ் இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த சாந்தி காலனி போனீங்கன்னா ஃபுல்லா கமர்ஷியலைஸ் ஆயிடுச்சு. ஸோ நிஜமாலே இவங்க வந்து அங்கிருந்து மாறி மாறி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அல்லது இங்க இருந்து வேற மாநிலங்களுக்கோ இல்ல வெளிநாடுக்கோ போறதுக்கோ அண்ணா நகர் மாதிரி தொகுதியில பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இருந்தாலும் ஒரு லட்சத்தை தாண்டி இருக்குமா அப்படின்றது அது ஒரு ஷாக்கிங் ஃபேக்டா தான் இருக்கு.
இப்போ நீங்க பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னீங்க, இதனால் என்னுடைய குடியுரிமை பறிபோகிறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க அப்படின்ட்டு. நான் உங்களிடம் கேட்கிறேன், இப்போ சமீப காலங்கள்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இன்னைக்கு ஆளக்கூடிய அரசுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? இதை பயன்படுத்தி என்பிஆர் ரெஜி தயார் பண்ணி என்பிஆர் மூலமாக என்ஆர்சியை உருவாக்குறது அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு உள் எண்ணம் இந்த பாஜக அரசுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி மாநிலத்துல அதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த என்ஆர்சி இவங்க இதெல்லாம் பெரும்பாலும் இந்த இந்த எஸ்ஐஆரை எதுக்கு கொண்டு வராங்கன்றது நான் நினைக்கிறேன்னா, உங்களுக்கு வந்து states like West Bengal, Assam இங்கெல்லாம் வந்து அவங்க வந்து அவங்க இந்தியர்கள் அல்லாத யார் இருக்காங்க மைக்ரன்ட்ஸோ அல்லது அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களை ஐசோலேட் பண்ணணுன்றதுக்காக ஒரு ரீசனுக்காக தான் இது இருக்கும். அதை நீங்க அந்த மாநிலத்தை மட்டும் குறிப்பிட்டு செய்தால் அது வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலயும் பிரச்சனை ஏற்படும்ன்றதுனால இப்போ வந்து எல்லா இடத்துலயும் பண்றாங்க. பட் அந்த எஸ்ஐஆர்ன்றது ஒரு தவிர்க்க முடியாத ப்ராசஸ் கூட. ஏன்னா உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்டை பியூரிஃபை பண்ண வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கோம். இப்போ நமக்கு இருபது வருஷம் முன்னாடி இங்கேயே வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல வந்து ஒரு எஸ்ஐஆர் பண்ணி ஒரு லிஸ்ட் வந்தது நமக்கு கடைசியா. அதாவது அர்பன் கான்ஸ்டியூன்சி நீங்களாக அது இல்லாம பண்ணும்போது டூ தௌசண்ட் ஃபோர்ல உங்களுக்கு கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ஓட்டர்ஸை வந்து நீக்கிட்டாங்க. அதே மாதிரி டூ தௌசண்ட் நைன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு ஐம்பது லட்சம் ஓட்டர்ஸ் நீக்கியிருந்தாங்க. டூ தௌசண்ட் ஃபோர்ல தான் இது ரொம்ப பெரிய லெவல்ல தமிழ்நாட்டில் பிரதிபலிச்சது. ஜெயலலிதா அப்போ வந்து நான் அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே போவோம், நாங்க இங்க வந்து கம்ப்ளீட் ரிக்கிங் நடந்திருக்கு, ஓட்டர் பேரை டெலிபரேட்டா நீக்கியிருக்காங்க அப்படின்னு அன்னைக்கு முதலமைச்சரா இருந்தாங்க செல்வி ஜெயலலிதா. அவங்களே சொன்னாங்க.
அப்பவும் பிஜேபி சென்ட்ரல்ல
அப்ப பிஜேபி சென்ட்ரல் இருந்தாங்க, இவங்க இருந்தாங்க, அதை நாங்க எதிர்ப்போம்னு சொல்லிட்டு அப்போ வந்து நிறைய பெட்டிஷன், ஒரு இருபதாயிரம் பெட்டிஷன் போகுது இந்த மாதிரி வந்து எங்க பேர் இல்லை அப்படின்ன பிறகு எலெக்ஷன் கமிஷனே என்ன பண்ணாங்கன்னா, கேரளாவை சார்ந்த சீஃப் எலக்ட்ரல் ஆஃபீஸர் தாமஸ்னு ஒருத்தர், அவரை என்கொயரி ஆஃபீஸரா போடுறாங்க. எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு இது என்ன நடந்ததுன்னு பார்க்கும்போது அவர் ஒரு விசாரணை பண்ணி இது எல்லாமே வந்து இந்த கேப்ஸ் ஏற்பட்டதுக்கு காரணம் அரசு ஊழியர்கள், அதாவது பிஎல்ஓக்கள் தனது கடமையை ஒழுங்காக செய்யவில்லை, அதனால அந்த கேப்ஸ் இருக்குன்னு அறிக்கையை கொடுத்திருக்காரு.
ஓ, ரிப்போர்ட்டே இருக்கு.
ரிப்போர்ட்டே இருக்கு.
ம்,
ஸோ தாமஸ் கமிட்டி ரிப்போர்ட்டே இருக்கு. ஏன் இதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்த எஸ்ஐஆர் வந்த பிறகு நீங்கள் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட ரியாக்ஷன் இருக்குல்ல, இது வந்து எல்லா ஒரு லட்சம் ஒரு கோடி போலி வாக்காளர் பேர் நீக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது அவங்களுக்கே வந்து நாளைக்கு வந்து வில்லங்கமா போய் முடியும். ஏன்னா நீங்க இந்த ஒரு லட்சம் ஒரு கோடி பேர்ல எத்தனை பேர் உங்க வாக்காளர் இருக்காங்க, தொண்ணூத்தி ஏழு லட்சத்துல எத்தனை பேர் உங்க வாக்காளர்களா இருந்தாங்க அப்படின்றது நீங்க நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் போயிருக்கு, சொல்ல முடியாது.
கெஸ் பண்ணவே முடியாது,
அப்ப இதுல வந்து பிஜேபி ஓட்டர்ஸ் இருக்கலாம், டிவிகே ஓட்டர்ஸ் இருக்கலாம், யாரெல்லாம் எஸ்ஐஆர் வந்து இப்ப நீங்க எதிர்க்கிறாங்களோ அந்த கட்சிகளுடைய ஓட்டர்ஸும் இருக்கலாம். அப்படி இருக்கும்போது பொத்தாம் பொதுவா அவங்க வந்து தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் போகஸ் ஓட்டர்ஸ், டிஎம்கே ஓட்டர்ஸ் சொல்றதே அப்பத்தம். ஏன்னா கடைசி எஸ்ஐஆர் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபோர்ல பண்ணப்பட்டது. அப்போ ஆளுங்கட்சி அதிமுக. அப்படி இருந்தா அவங்களுக்கு முப்பது லட்சம் ஓ ஓட்டர்ஸ் போனது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்தது. சுப்ரீம் கோர்ட் போவோன்னு சொன்னாங்க, போகல அவங்க. பட் கமிட்டி போட்டு அதை ஈஸி வந்து அதுக்கு அதுல குறைபாடுகள் இருந்ததை கண்டுபிடிச்சது. அந்த எஸ்ஐஆர் தணிக்க பல மாதங்களாக நடைபெற்ற எஸ்ஐஆர். இந்த மாதிரி ஒரே மாசத்துலயோ ஒன்றரை மாசத்துலயோ முடிக்க முடிக்கப்பட்ட எஸ்ஐஆர் கிடையாது.
ஒரு மாசத்துல நடக்கல. அதுவும் கூட பிஎல்ஓக்கள் வந்து அவங்க நேரடியாக செக் பண்ணது.
வந்து நீங்க அந்த காலத்துல எனக்கு நல்ல ஸ்டிக்கர் கூட விட்டு போயிருக்காங்க வீட்டு வாசல்ல, நாங்க வந்தோம் அப்படின்றதுக்கு பண்ணிருக்காங்க.
ஆமா.
இந்த அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஏன்னா டைம் ஷார்டேஜ், டைம் கேப் இருக்கு. இப்போ வந்து ரொம்ப குறுகிய காலம், எலெக்ஷன் நடத்தணும் நீங்க அடுத்த வருஷம். ஸோ இதை வந்து அதனால இவங்க எஸ்ஐஆரை வந்து யாரெல்லாம் எதிர்க்கிறாங்க, இந்த தொண்ணூத்தி ஏழு லட்சம் போனதை பத்தி கவலைப்படாம இருக்காங்களோ அவர்களுக்கு இதோட விளைவுகள் on the day of voting தெரியும்.
இறுதியாக இப்போ நீங்க சொன்னீங்க, பீகார்ல அறுபத்தி ஏழு லட்சம் அறுபத்தி ஆறு லட்சம் பேர் நீக்கப்பட்டதற்கு பிறகு இருபத்தி ஒரு லட்சம் பேர் மீண்டும் சேர்க்கப்பட்டார்கள் அப்படின்னு. அதுவே எனக்கு தெரிஞ்ச ஒரு குறைவான எண்ணிக்கையாக தான் நான் பார்க்கிறேன். மூன்றுல ஒரு பங்கினர் தான் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் சேர்க்கப்படக்கூடிய அந்த எண்ணிக்கை என்னவாக இருக்கும்னு நீங்க கெஸ் பண்றீங்க? இரு எந்த எந்த எண்ணிக்கையா இருந்தா ஒரு ஃபேரான எண்ணிக்கை அப்படின்னு நீங்க
இப்ப நீங்க எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இப்ப ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் த்ரீ காமிச்சிருக்காங்க. நம்மளுடைய ப்ரொஜெக்டட் அடல்ட் பாப்புலேஷன் பதினெட்டு வயசு தாண்டின பாப்புலேஷன் ப்ரொஜெக்டட் அப்படின்னு ஒரு எஸ்டிமேட் வந்து ஆறு கோடி சொல்றாங்க. ஸோ இது ஆறு கோடி கிட்ட வந்தாலே, இல்ல ஆறு கோடியோ அல்லது ஒரு ஐந்து புள்ளி எட்டு கோடி ஒன்பது கோடி வந்தாலே அது ஒரு ஃபேராக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுலயே வந்து உங்களுக்கு பெரும்பாலும் வந்துருவாங்க. ஆனா இனி வந்து இந்த அரசியல் கட்சிகள் தான் இவர்களை தேடி போகணும். நிறைய பேர் தானா மக்கள் வருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது குறைவாக தான் நடக்கும். அது கிரவுண்ட்ல நடக்கும்.
கிரவுண்ட்ல அது நடக்குதா சார்? நடக்குது.
கிரவுண்ட்ல எஸ்பெஷலி டிஎம்கே தான் இதுல வந்து ரொம்ப அக்ரஸிவா இறங்கி ஆரம்பத்துல இருந்து அதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கிட்டு அவங்க வேலை செஞ்சிருக்காங்க. ஏடிஎம்கே களத்துல கொஞ்சம் பின்தங்கி போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இறங்குனாங்க. இப்பயோ அவங்க வந்து இந்த லைட்டா வந்து எல்லாமே போகஸ் ஓட்டர்ஸ் எடுத்துக்க கூடாது. மாறாக இந்த அறுபத்தி ஏழு லட்சம் பேர் எங்க போனாங்க, இடம் மாறி போயிருக்காங்கன்னா எங்க போயிருக்கு? ஏன்னா நீங்க அவுட் ஆஃப் சென்னை மைக்ரேஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய. மைக்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து வெளியூர்ல இருந்தா இங்க சென்னை அதை சுத்தி இருக்க பகுதிகளில் வேலை செய்வாங்க வந்துட்டு. அப்ப அப்படி இருக்கும்போது இவங்க எங்க போனாங்க? ஏன் இந்த இன்னொரு டிலிஷன் காரணம் என்ன இருக்குன்னா, நிறைய இடத்துல வந்து கப்புள்ஸ் இருப்பாங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேருமே வேலைக்கு போயிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துல வீட்டுல வந்து ஒருவேளை பிஎல்ஓ வந்திருந்தா கூட அதுக்கான ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறதுக்கு ஆள் இருந்திருக்காது. ஸோ இந்த ப்ராசஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் இது ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்ஸ். அப்புறம் நீங்க இன்னொரு இது பாத்தீங்கன்னா ஜெண்டர் கேப்ல பெண்கள் வந்து அதிகப்படியா நீக்கப்பட்டிருக்காங்க ஆண்களை விட. நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து வாக்காளர்கள்ல பெண்கள் அதிகம். ஆனா நீங்க வந்து இன்னைக்கு வந்து கேப் வந்து நேரோ ஆகுது. எப்படின்னா ஆண்களை விட இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பெண்கள் அதிகமாக நீக்கப்பட்டிருக்காங்க. இப்ப நீங்க டோட்டலா பெண்கள் நீக்கிறது இந்த நம்ம சொல்லக்கூடிய தொண்ணூத்தி ஏழு லட்சத்துல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பெண்களை நீக்கியிருக்காங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று லட்சமா இருக்கு. இப்ப இந்த கேப் நீங்க பாத்தீங்கன்னா எஸ்ஐஆருக்கு முன்னாடி எஸ்ஐஆருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட எஸ்ஐஆர் ப்ராசஸ் ஆரம்பிக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருந்த கேப் ஒரு பதிமூணு லட்சம் இருந்தது. இப்ப அந்த கேப் வந்து சுருங்கி பத்து புள்ளி நாலு லட்சமா மாறி இருக்கு. அப்போ ஜெண்டர் கேப் வந்திருக்கு. இப்ப இதுக்கு என்ன காரணங்களா இருக்கும்? பெண்கள் ஒருவேளை அவங்க திருமணம் ஆகி வேற இடத்துல குடியேறும் போது, கணவனுடைய வீட்டுல குடியேறும் போது அது ரிஃப்ளெக்ட் ஆகலாம். அல்லது அவங்க வந்து வந்து இதுல வந்து வேற எங்கேயாவது போய் வேலை செஞ்சிருக்காங்களா, தனி சிங்கிள் மூணா வேலை பார்த்துருக்காங்களா, இதெல்லாம் இப்ப இவங்க வந்து ட்ரேஸ் பண்ணணும். ட்ரேஸ் பண்ணி இவங்கெல்லாம் கொண்டு வரணும். ஏன்னா நீங்க பொதுவாகவே பெண்கள் அதிகமா ஓட்டு போடுவாங்க. அப்ப நீங்க இவங்களை ட்ரேஸ் பண்ணி கொண்டு வர வேண்டிய கடமையும் அந்தந்த அரசியல் கட்சிகள் தான் வந்து தீவிரமா செயல்படணுமே தவிர மக்களாக தானாக வந்து இதை சரி பண்ணுவாங்கன்னா அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான் இருக்கும். ஒரு பத்து பர்சன்டோ இருபது பர்சன்டோ பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க இந்த ப்ராசஸ்ல நீங்க ஃபார்ம் ஃபில் பண்ணும் போதே நீங்க பார்த்துருப்பீங்க, ஆரம்ப கட்டத்துல ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் காலம் ரொம்ப ஈஸியா இருந்தது. செகண்ட் காலம்ல உங்களை வந்து இருபது வருஷமா நீங்க எங்க ஓட்டு போட்டீங்கன்னு நீங்க தேட வேண்டிய கட்டாயம், அது நிறைய பேர் செய்யல. பிறகு அதுல வந்து பிப்டி பர்சன்ட் தான் ஃபார்ம்ஸ் திரும்ப வந்ததுன்ற பிறகு எலெக்ஷன் கமிஷன்ல இங்கேயே வந்து சிஇஓ என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் பார்ட் மட்டுமாவது ஃபில் பண்ணி கொடுத்துருங்க ஃபார்ம்ஸை, அதோட விளைவு தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டுது.
குறைந்தபட்சம் அதையாவது கொடுங்க அப்படின்னு. ம்
ஸோ இதுல வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இவங்க ப்ராக்ரஸிவா ப்ராப்பரா ஒர்க் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட போன அறுபத்தி அறுபத்தி ஏழு லட்சத்துல கிட்டத்தட்ட ஒரு பாதிக்கு மேல திரும்ப வந்துருவாங்க அப்படின்றதான் எனக்கு தோணும்.
குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது லட்சம் பேர் மீண்டும் இணைக்கப்படுவதற்கு வரணும்.
ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பது லட்சம் பேர் வரணும், ஐடியலா வரணும்.
அது வந்தா ஓகே.
வந்தா ஓகே உங்களுக்கு. ஏன்னா நீங்க எஸ்ஐஆர் ப்ராசஸ் கம்ப்ளீட்டா எலிமினேட் பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடக்கிறது எஸ்எஸ்ஆர் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன், அதுக்கும் இதுக்குமே இவ்வளவு கேப் வருதுன்னா அப்ப நீங்க அதை ப்ராப்பரா டேலி பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. இப்ப டேலி பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா இதுல மெரி மிகப்பெரிய குறைபாடு இருந்ததுன்னா இந்நேரம் உங்களுக்கு கிரவுண்ட் லெவல்ல இருந்து வந்திருக்கும், அந்த ஃபீட்பேக் வந்திருக்கும். அது வராத போது அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க, இல்ல அறுபத்தி ஏழு லட்சம் பேர்ல ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து மைக்ரேட் ஆயிருக்காங்கன்றதை புரிஞ்சுட்டாங்க ஒரு குறிப்பிட்ட சதவீதம். அவங்கள மீண்டும் எப்படி கொண்டு வர்றது அதுதான் அடுத்த ஒரு மாசத்துல ஃபோக்கஸா இருக்க போகுது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.